ரோகிணி பண்ணின தப்புக்கு அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே ரோகிணி நேராக ரிசப்ஷனுக்கு வந்துட்டு ஏதோ பணமெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு மீனா, என்னங்க இவங்க எதுக்காக வந்துட்டு இங்கே பணம் கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், தெரியலையே மீனா, அதுவும் கிறிஷோட பார்ட்டி ரூமுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு இங்கே பணம் கட்டிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கிறிஷ் வந்துட்டு ரோஹிணியை பார்த்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறான். இதையெல்லாம் பார்த்தா முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகுது. என்ன மீனா இது, அப்போ இந்த ரோஹிணி தான் வந்துட்டு கிறிஷோட அம்மாவா? ஆமாங்க, எனக்கும் வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. கிறிஷ் இருந்துட்டு, என்னம்மா சொல்கிறேன், இப்போ தான் நான் வந்தேங்க, என் கூடவே இருங்கம்மா அப்படின்னு சொல்லவும், இல்லை கிறிஷ் சொன்னால் புரிஞ்சுக்கோ, முத்து அங்கேருந்து போனதுக்கப்புறம் நான் வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே ரோஹிணி அங்கேருந்து வெளியில் போனதுக்கப்புறம் இங்கே முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. என்ன மீனா இது, அப்போ இந்த பார்லரமாக தான் வந்துட்டு கிறிஷோட அம்மாவா? அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனில் இப்போ ஆக்சிடென்ட் கேஸ் ஒன்று அட்மிட் பண்ணீங்களா லக்ஷ்மிமா, அவங்க பொண்ணு வந்துட்டு வரதா சொல்லியிருந்தாங்க, வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியாத மாதிரி கேட்குறாரு. அப்போ அவங்க இருந்துட்டு, இப்போ தான் சார் வந்தாங்க, வந்து தான் பேமெண்ட் கூட பண்ணினாங்க. அதை கேட்டால் இங்கே முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மே ஆயிருது. அப்படிங்களா, அவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்க பார்த்தீங்கன்னா கல்யாணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா மாதிரி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. பாத்தியா மீனா, இந்த பார்லரம்மா எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு, நான் தான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேனே, இந்த பார்லரம்மா வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட மறைக்குதுன்னு சொல்லிட்டு, அதனால் இது இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை மீனா. இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சி வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் முட்டாளாக்கி அதே வீட்டில் எவ்வளோ தைரியமாக இருந்திருக்காங்க பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதை கிட்ட மீனா இருந்துட்டு, ரோஹிணி பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, அவங்க அப்பா மலேசியா பிஸ்னஸ் மேன் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கே வந்துட்டு அத்தை அவங்கள வீட்டை விட்டு வெளியில் துரத்துனாங்க. ஆனால் இப்போ இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சால் அத்தை இவங்களை என்னங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேற என்ன மீனா பண்ணுவாங்க, வீட்டு விட்டு தான் வெளியில் துரத்துவாங்க. என்னதான் வந்துட்டு இந்த ஓடுகாலி மனோஜ் வந்துட்டு சுயநலமாக சுற்றிட்டு இருந்தாலும் அவன் வந்துட்டு இப்படி ஒரு விஷயத்தில் ஏமாந்து நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது மீனா. ஏற்கனவே ஒரு டைம் ஜீவா கிட்ட ஏமாந்துருக்கான், இப்போ என்னடான்னா ரெண்டாவது பார்லரம்மா கிட்ட ஏமாந்துருக்கான். ஆனால் அந்த ஜீவாவையாவது ஒரு விதத்தில் மன்னிச்சிடலாம் மீனா, ஆனால் இந்த பார்லரம்மா பண்ணின தப்பை வந்து கண்டிப்பாக மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, ஆமாங்க உங்க அண்ணன் நினச்சா வந்துட்டு கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஆமாம் மீனா, அவன் எப்படி இந்த விஷயத்தை தாங்கிக்க போகிறான்னு சொல்லி எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க, இப்போ இந்த விஷயம் இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சங்காட்டிக்கு பரவாயில்ல, இதே நம்ம வீட்டில் வேற யாருக்காவது தெரிஞ்சிருந்தா என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட முத்து இருந்துட்டு, இப்போ நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் தெரியத்தானே போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனா, என்னங்க சொல்கிறீங்க, இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் வீட்டில் சொல்ல போகிறீங்களா அப்படிங்கவும், என்ன மீனா கேள்வி இது, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை வந்து வீட்டில் சொல்ல வேண்டாமா? இல்லைங்க, ஏற்கனவே வந்துட்டு ரோஹிணியோட ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு நம்ம கண்ணுக்கு தான் வந்து தெரியுது. அதை நம்ம போய் சொல்ல போனால் வந்துட்டு ரோஹிணி அவங்க வாழ்க்கையை நம்ம தான் கெடுக்கிறோங்கிற மாதிரியே பேசுகிறாங்க. இப்போ இந்த விஷயம் மட்டும் வீட்டில் போய் நம்ம சொன்னோம் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துட்டு கண்டிப்பாக அத்தை ரோஹிணி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே காரணம் வந்துட்டு நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி தேவையில்லாமல் நம்ம கிட்ட தாங்க சண்டைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லவும், என்ன மீனா பேசிகிட்டு இருக்க, மொத்த குடும்பத்தையுமே இப்படி வந்து முட்டாளாக்கி இருக்குது, இந்த விஷயத்தை வந்து வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லவும், ஏங்க உங்களோட கோவம் எனக்கு புரியுது ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கவும், இங்கே பாரு மீனா, நீ இதுக்கு தேவையில்லாமல் பயப்படுற, தப்பு பண்ணவங்களே வந்துட்டு தைரியமாக வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்காங்க, நம்ம வந்துட்டு அவங்க பண்ணின தப்பை சொல்கிறதுக்கு இதுக்கு நம்ம பயப்படணும், இப்படி ஒரு உண்மை நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம வீட்டில் சொல்லாமல் இருந்தால் தான் மீனா தப்பு, இப்போ முதல் வேலையாக போய் இந்த விஷயத்தை நம்ம வீட்டில் சொல்லணும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவை கூப்பிட்டு வீட்டுக்கு போகிறாரு. இங்கே காரில் போகும்போது மீனா இருந்துட்டு, ஏங்க நான் சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், என்ன மீனா பேசுகிற நீயே, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, இதை எப்படி வந்துட்டு நம்ம வந்து அசால்ட்டாக எடுத்துக்க முடியும்? ஏன் இதுவே வந்துட்டு இப்போ பார்லர் அம்மாவுக்கு பதிலாக மனோஜ் ஏற்கனவே வந்துட்டு ஒரு கல்யாணம் பண்ணி அவனுக்கு ஒரு குழந்தை இருக்கிறதையெல்லாம் மறைச்சி பார்லர் அம்மாவை கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு வந்துட்டு அவங்க சும்மா இருப்பாங்களா? அப்போ பொண்ணுங்களுக்குன்னா ஒரு நாயா, ஆம்பளைங்களுக்குன்னா ஒரு நாயம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட மீனா, ஐயோ நான் ஏங்க அப்படிலாம் சொல்லலைங்க, இந்த விஷயத்தை வீட்டில் வேற யாராவது கண்டுபிடிச்சி சொன்னாங்கன்னா அது வேறங்க, ஆனால் நம்ம போய் சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லவும், ஏன் மீனா நீ தேவையில்லாமல் வந்துட்டு இப்படி பயந்துட்டுருக்க? ஒன்றா ரெண்டா எவ்வளோ பெரிய பொய், எவ்வளோ பெரிய பித்தலாட்டம், எவ்வளோ பெரிய துரோகம், இத்தனையும் பண்ணிவிட்டு இந்த பார்லர் அம்மா எவ்வளோ தைரியமாக இருக்குது, அது பண்ணின தப்பை வந்து சொல்கிறக்கு நம்ம வந்துட்டு எதுக்கு பயப்படணும்? நீ வந்துட்டு எதுவும் பேசாத, நீ அமைதியாகவே இரு, நானே வந்துட்டு வீட்டை எல்லாமே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு கால் பண்ணுறாரு. அப்பா நீங்கள் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி கொஞ்சம் வீட்டுக்கு வர சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட அண்ணாமலை, எதுக்கு முத்து என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்பா நான் வந்துட்டு நேரில் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் வீட்டுக்கு வர சொல்லுங்கள், நானாக நான் வந்துட்டு கூப்பிட்டேன்னு சொல்லி சொல்லாதீங்க, நீங்களே வந்து கூப்பிட்டதா வந்துட்டு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கப்பா அப்படிங்கிறாரு. இங்கே அண்ணாமலைக்கு ஒன்றும் புரியல, இருந்தாலும் சரிப்பா நீ வீட்டுக்கு வா, நான் எல்லாத்தையும் கூப்பிட்றேன் அப்படிங்கிறாரு. இங்கே முத்து சொன்ன மாதிரியே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கால் பண்ணி வீட்டுக்கு வர வச்சிடுறாரு. இங்கே விஜயா இருந்துட்டு, ஏங்க எதுக்குங்க இப்போ தேவையில்லாமல் எல்லாத்தையும் வந்துட்டு வீட்டுக்கு வர சொல்லியிருக்கீங்க, என்னப்பா என்ன பஞ்சாயத்தான் நடக்குதுங்க, அந்த முத்து தான் வந்துட்டு தேவையில்லாமல் வீட்டுக்குள்ளே ஏதாவது பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருப்பான், இப்போ அவன் பண்ணுற வேலையை நீங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கியா, சும்மா தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருக்காத அப்படிங்கிறாரு. இங்கே மனோஜ் இருந்துட்டு, அப்பா நீங்கள் பாட்டு கூப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஷோரூம்லேருந்து கிளம்பி வந்துட்டேன், என்னப்பா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அண்ணாமலை வந்துட்டு, டே இருடா கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லவும், டே ரவி உனக்கு ஏதாவது தெரியுமாடா அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்கவும், தெரியலடா அப்பா ஃபோன் பண்ணாரு, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, ஏங்க எல்லாம் வந்துட்டு வேலை வெட்டி விட்டுட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க, எதுக்குங்க வந்துட்டு இப்போ உங்களை ஃபோன் பண்ணி நீங்கள் வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லவும், இரு இரு முத்து மீனா வந்துருட்டு அப்படிங்கிறாரு. அதை கேட்ட விஜயா, ஆமாம் அவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப முக்கியமானவங்களுக்கு, அவங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படிங்கவும், ஏ விஜயா நீ வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் இருக்கையா? அண்ணாமலை இப்படி சத்தம் போடவும் கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனா வீட்டுக்கு வராங்க. இங்கே ரோஹிணி ஒரு பக்கம் என்னவா இருக்கும், இந்த முத்து ஏதாவது ஏழரை கூட்ட போகிறானோ, ஒருவேளை நம்மளை பற்றி ஏதாவது சொல்ல போகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, சொல்லு முத்து எல்லாரும் வந்துட்டாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ விஜயா இருந்துட்டு, ஓ அப்போ இவன் தான் வந்துட்டு இந்த பஞ்சாயத்தை வந்து ஏற்பாடு பண்ண சொன்னதா, அதான் நான் பார்த்தேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்துட்டு இவனை தவிர வேற யார் பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லவோ, அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, விஜயா நீ கொஞ்சம் பேசாம இரு, முத்து என்ன விஷயம் எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ மீனா பார்த்தீங்கன்னா, வேண்டாங்க எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியே முத்துவை பார்க்கவும், இங்கே முத்து சொல்லியே அவை அப்படிங்கிற மாதிரி ஒரே பூடா போட்டு போட்டுறாரு. அப்பா இந்த பார்லர் அம்மாவுக்கு வந்துட்டு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுப்பா, கல்யாணமே ஒரு குழந்தை வேற இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்போ அண்ணாமலை வந்துட்டு, டேய் என்னடா சொல்கிற அப்படிங்கவும், ஆமாப்பா இந்த பார்லர் அம்மாவுக்கு வந்துட்டு ஏற்கனவே கல்யாணமே ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை வந்துட்டு வேற யாரும் கிடையாது, நம்ம வீட்டுக்கு வருவானல்லப்பா அந்த கிறிஷ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்து இப்படி சொன்னதை கேட்டு இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகுது.
ஆஹா, நம்ம நினச்ச மாதிரியே வந்துட்டு இவன் நம்ம விஷயத்தை தான் வந்து கொண்டு வந்திருக்கானா, இந்த விஷயம் எப்படி இவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. இங்கே மனோஜ் இருந்துட்டு, டேய் முத்து, என்னடா தேவையில்லாமல் வந்துட்டு எதுக்கு வீட்டுக்குள்ளே பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, என்ன என்னையும் ரோஹிணியும் வந்துட்டு பிரிக்கலான்னு சொல்லி பார்க்குறியா? அதை கிட்ட முத்து டென்ஷன் ஆகிட்டு, டேய் இந்த மாதிரி வந்துட்டு நீ கிணத்தனமாக இருக்கிறங்காட்டி தாண்டா பார்லரமாக வந்துட்டு உன்னை இப்படி ஏமாற்றி இருக்குது, நான் சொன்னது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டிக்கிட்ட நீயே கேளு அப்படிங்கிறாரு. முத்து இப்படி சொல்லவும் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணி பார்க்கவும் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே தலை குனிஞ்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, என்ன முத்து சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கவும், ஆமாம் பழக்குரல், அதெல்லாம் வந்துட்டு நான் நேர்லேயே வந்துட்டு சாட்சியோட பார்த்துட்டு தான் வரேன். முத்து இப்படி சொல்லவும் தான் இங்கே ரோஹிணிக்கு தெரியுது, ஓ அப்போ நம்ம வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்ததை வந்து முத்து பார்த்துட்டான் போல இருக்கு, ஐயோ இப்படி வந்துட்டு நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகிட்டு, டேய் என்னடா சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் இந்த விஷயத்தில் நான் எதுக்கு வந்துட்டு பொய் சொல்ல போகிறேன், இந்த விஷயம் தெரியும் போது உங்களை மாதிரி தான் எனக்கு வந்துட்டு நம்ப முடியாமல் இருந்துச்சு, ஆனால் என்ன பண்ணுறது, இதுதான் வந்துட்டு உண்மை. அதை கேட்டால் விஜயா பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே எரிமலை மாதிரி பொங்கி வெடிக்கிறாங்க. ஏய் ரோஹிணி என்னடி இதெல்லாம், அப்போ நீ வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு கல்யாணம் பண்ணவளா, அதெல்லாம் மறைச்சு தான் வந்துட்டு என் பையனை வந்துட்டு கல்யாணம் பண்ணினியா, அதுவும் வந்துட்டு அந்த கிறிஷ் அந்த அனாதை பையன் வந்துட்டு நீ பெற்ற பையனா, அது இத்தனை உண்மையும் வந்துட்டு மறைச்சிட்டு என் பையன் வாழ்க்கையை வந்து இப்படி கெடுத்துட்டியேடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா ரோஹிணி போட்டு பலாறு பலாறு நிறையிறாங்க. நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து பொய் பித்தலாட்டம் துரோகம் இதைத்தானடி வந்து திரும்ப திரும்ப செஞ்சிட்ருக்க, இதுக்கு முன்னாடி வந்துட்டு உங்கள் அப்பா வந்துட்டு பெரிய பணக்காரன், மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ்மேன், 3000 கோடிக்கு சொந்தக்காரன், அப்படி இப்படின்னு இல்லாத கதையெல்லாம் விட்ட, பத்தாதுக்கு ரோட்டில் போகிற எவனையோ கூட்டிகிட்டு வந்து இவன் தான் மலேசியா மாமன் வேற சொன்னேன். இந்த உண்மையெல்லாம் வந்து வெட்ட வெளிச்சு ஆனதுமே அந்த பழைய தூக்கி மொத்தமாக நீ என் மேலே தானே போட்ட, ஏதோ வந்துட்டு நான் பணக்கார மருமகளுக்கு ஆசைப்படுற, அதனால தான் வந்துட்டு இந்த பொய்யெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி மொத்த பழைய தூக்கி நீ என் மேலே போட்ட. ஆனால் இப்போ நீ பண்ணியிருக்க காரியத்துக்கு வந்துட்டு என்னடி பதில் சொல்ல போகிற? ஏற்கனவே வந்துட்டு கல்யாணம் ஆனதை மறைச்சு ஒரு புள்ள இருக்கிறதே மறைச்சு இத்தனை பித்தலாட்டம் பண்ணி வந்து என் பையனை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்க, பத்தாதுக்கு பெத்த அம்மா ஹரி உசுரோட இருக்கா, அவளே வந்துட்டு செத்துட்டான்னு சொல்லி எத்தனை பித்தலாட்டம் பண்ணியிருக்க, நீ வந்துட்டு பிளான் பண்ணி தான் வந்துட்டு என் பையனோட வாழ்க்கையை வந்து கெடுத்திருக்க. பையன் நல்லா டிகிரி மேலே டிகிரி படிச்சிருக்கா, பணக்கார வீட்டு பையன்னு சொல்லி தெரிஞ்சதுமே இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆனதை மறைச்சு பிள்ளை இருக்கிறதையும் மறைச்சு என் பையனை வந்துட்டு இப்படி ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கியடி, உன்னையெல்லாம் வந்துட்டு நான் சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணியை பார்த்தீங்கன்னா விஜயா போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜயா ரோஹிணியை பார்த்தீங்கன்னா புரட்டி எடுக்கிறாங்க. ஆனால் வீட்டில் யாருமே பார்த்தீங்கன்னா விஜயாவை தடுக்கவே இல்லை. ஏன்னா ரோஹிணி வந்துட்டு இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காத எல்லாரும் பயங்கர அதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. இங்கே விஜயா வந்துட்டு அட்டகாசம் போகிறனா தடுக்கிற அண்ணாமலையே பார்த்தீங்கன்னா இந்த டைம் அமைதியாக தான் நிற்கிறாரு. அவராலையுமே வந்துட்டு இந்த அதிர்ச்சியை வந்துட்டு தாங்கவே முடியல. இங்கே மனோஜோட நிலைமையை சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே வந்துட்டு அவர் ஜீவா கிட்ட ஏமாந்துருக்காரு. அந்த காயத்துக்கு ரோஹிணி மருந்தாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்ச ரோஹிணியே வந்துட்டு இப்போ தான் அவரோட தலையில் இவ்வளோ பெரிய இடியை தூக்கி போடவும் அதை தாங்க முடியாத வேதனையில் பார்த்தீங்கன்னா மனோஜ் நிற்கிறாரு. அதையெல்லாம் பார்த்துட்டு இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா தாங்கவே முடியல. ஏண்டி என் பையனோட வாழ்க்கையை வந்துட்டு இப்படி நாசம் பண்ணிட்டு ஏடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டு அடிக்கிறாங்க. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு ஆண்டி சாரி ஆண்டி, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா இன்னி பற்றிக்கிட்டு கோவம் வருது. ஏண்டி எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு வந்துட்டு மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி கேட்குறியா? பாருடி என் பையனோட முகத்தை பாரு, அவன் எப்படி இடிஞ்சு போய் நிற்கிறான்னு சொல்லி பாருடி. என் பையன் எவ்வளோ சந்தோஷமாக வாழணும்னால நான் வந்துட்டு ஆசைப்பட்டேன், இப்படி அவன் சந்தோஷத்தை வந்துட்டு மொத்தமாக குழி தோண்டி புதைச்சிட்டு ஏடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இருந்தாலும் இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா வெறியே தெரியல. டேய் முத்து என்னடா பார்த்துட்டு நிற்கிற, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே முத்து ஒன்றும் புரியாமல் பார்க்கவும், என்னடா உங்கள்கிட்ட தானே சொல்லிட்டு இருக்க, இவ்வளோலாம் வந்துட்டு சும்மா விடக்கூடாது, என் பையனுக்கு வந்துட்டு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கா, இவ்வளோலாம் வந்துட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளத்துலேயே வந்துட்டு முட்டிக்கு முட்டி பேத்தணும், நீ முதல்ல போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுடா அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. ஐயோ இது என்னது இது, ஆன்ட்டி இப்படி பண்ணுறாங்க, இந்த விஷயம் மட்டும் வீட்டில் தெரிஞ்சது அப்படின்னா ஆன்ட்டி கோவப்பட்டு வழக்கம் போல் வந்துட்டு நம்மளை வீட்டு விட்டு வெளியில் துரத்துவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அண்ணாமலை அங்கிளும் பாட்டியும் வந்துட்டு நம்மளை வந்துட்டு எப்படியும் மன்னிச்சு நம்மளை ஏற்றுக்குவாங்கன்னு சொல்லி நினச்சா இந்த ஆண்டி என்ன திடீர்னு இப்படி வந்துட்டு நம்மளை போலீஸில் மாட்டி விடுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. ரோஹிணி பண்ணின தப்புக்கு அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.